முதல்ல பொறுமையா யோசி சார். அக்கா எங்க போயிருப்பா எங்க இருப்பான்னு முதல்ல யோசி, அதுக்கப்புறம் இது பண்ண சார். இது உங்க அக்காவோட லைஃப் தான், அதனால பொறுமையா யோசி, எதுவும் குழப்பிக்காத. அன்னைக்கு அக்கா சோகமா இருக்கும் போது நம்ம ஏதோ சொல்லும் போது அக்கா ஏதோ சொன்னா, என்ன சொன்னான்னு யோசி சார். என்ன அக்கா சோகமா இருக்கா?
அப்படியெல்லாம் எதுவும் இல்லை சாம்.
ஓ அக்கா என்கிட்டயே மறைக்கணும்னு நினைக்கிறியா? உனக்கு நல்லா தெரியும் என்கிட்ட உன்னால மறைக்க முடியாதுக்கா. என்ன விஷயம்னு சொல்லு. பரவாயில்ல
ஏய் உண்மையாலுமே எதுவும் இல்லை சாம்.
பரவாயில்ல சொல்லுக்கா, கேட்கலாம். நீ சொல்லி அந்த பிரச்சனையை சால்வ் பண்ண முடிஞ்சா நான் சால்வ் பண்றேன், சொல்லு.
டேய் சாம், உண்மையாலுமே அப்படியெல்லாம் எதுவும் இல்லை, நான் நல்லா தான் இருக்கேன்.
என்ன உன்னோட ஃபேஸ வச்சு எனக்கு கண்டுபிடிக்க தெரியாதுன்னு நினைச்சிட்டியா? சின்ன வயசுல இருந்து உன் கூட வளர்ற, இது கூட எனக்கு தெரியாதுன்னு நினைச்சிட்டியாக்கா? இத்தனைக்கும் உன் கூட பிறந்த வேணாம், மரியாதையா சொல்லு. என்னக்கா பிரச்சனை சொல்லுக்கா.
அதெல்லாம் எதுவுமே இல்லை சாம்.
ஓ இந்த தம்பி கேட்டா சொல்ல மாட்டே நீ.
ஏதாவது இருந்தா தானே சொல்ல முடியும், எதுவும் இல்லைன்னா எப்படி?
சரி ஓகே, உனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, ஓகே தான். எதையோ யோசிக்கிறிய டீப்பா, அதையாவது சொல்லு.
டேய் நான் நார்மலா தான்டா இருக்கேன்.
அக்கா சின்ன வயசுல இருந்து உன் கூட வளர்ற, உன்னை பத்தி எனக்கு நல்லாவே தெரியும், தயவு செஞ்சு சொல்லியிருக்கா. சிரிச்சுட்டே கேக்குறேன்னு சொல்லாம இருக்காத, மரியாதையா சொல்லுக்கா. மைண்ட்ல ஏதோ ஓடிட்டு இருக்கு நல்லாவே தெரியுதுக்கா. இந்த அக்காவை பத்தி எனக்கு தெரியாதா? பரவாயில்ல சொல்லு, என்ன பிரச்சனை? என்ன பிரச்சனை இல்லைனாலும் பரவாயில்ல, என்ன யோசிச்சுட்டு இருக்கா அதையாவது சொல்லு.
இல்ல சாம், ஏதோ ரீசெண்டா ஒரு லெட்டர் வந்துகிட்டே இருக்குடா திரும்ப திரும்ப.
என்னக்கா லவ் லெட்டரா?
என்கிட்ட வாங்குவ சாம் நல்லா.
சரி சரி சும்மாதான் சொன்ன, சொல்லு என்ன லெட்டர்?
தெரியல, மிரட்டுற மாதிரி ஏதோ ஒரு லெட்டர் வந்துகிட்டே இருக்கு. நான் யாரு என்னன்னு கேட்டாலும் சொல்ல மாட்டேங்கிறாங்க. போஸ்ட்மேன் வராங்க, கொடுத்துட்டு அவங்க பாட்டுக்கு போயிடுறாங்க சார். எனக்கு ஒண்ணுமே தெரியல. நான் ஏதோ தப்பு பண்ணிருக்கேன் தப்பு பண்ணிருக்கேன்னு அந்த லெட்டர்ல போட்டிருக்கு, எனக்கே தெரியல சார். அந்த குழப்பத்துல தான்டா யோசிச்சுட்டு இருக்கேன்.
இது என்ன குழப்பம்? அந்த லெட்டர் எங்க இருந்து வந்துச்சு என்ன ஏதுன்னு பார்க்க வேண்டியதுதானே?
அட்ரஸ்ல இருந்து எல்லாத்தையும் அதுல எழுதி அனுப்பிச்சுட்டு இருக்காங்க. நான் தான்டா பார்க்க மறந்துட்டேன்.
எதுவும் இல்லையா அந்த லெட்டர்ல?
எதுவுமே இல்லடா, அதனால தான்டா நான் யோசிச்சுட்டு இருக்கேன். நான் ஏதோ தப்பு பண்ணிட்டேன்னு சொல்றாங்க, அதுதான் நான் யோசிக்கிறேன். யாருக்கு என்ன தப்பு பண்ணிருப்பேன்னு.
ஓ என் அக்காவுக்கு தப்பு பண்ணாலும் தெரியுமா?
என்ன சாம்?
என்ன லெட்டர்?
அதான் தெரியல, நான் ஏதோ தப்பு பண்ணிருக்கேன், அது கண்டிப்பா உனக்கு வந்து சேரும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க சாம். பட் யாரு என்னன்னு எதுவுமே எனக்கு தெரியலடா.
ஏன்க்கா அவ்வளவு சீக்கிரம் எந்த தப்பு பண்ண மாட்டாளே?
அதான்டா தெரியல சாம். நானும் யோசிச்சு நானே ஏதாவது தப்பு பண்ணிருப்போம்னு யோசிக்கிறேன், அதுவும் ஞாபகமே வர மாட்டேங்குதுடா.
நீ என்னக்கா தப்பு பண்ண போற?
தெரியல, ஏதோ பண்ணிருப்போம்னு நானும் யோசிச்சுட்டே இருக்கேன். என் மைண்டுக்கு ஒண்ணுமே வர மாட்டேங்குது.
நீ எல்லாம் அப்படி எதுவும் பண்ணிருக்க மாட்ட. அது சும்மா விளையாடுறது கூட அனுப்பிச்சு விட்டுருக்கலாம்ல.
அந்த லெட்டர் படிக்கும் போதே தெரிஞ்சிச்சு விளையாட்டுக்கு யாரும் அனுப்பிச்சுடல சார். அது ஏதோ சீரியஸா தான் அனுப்பிச்சு விட்டுட்டு இருக்காங்க, நல்லாவே தெரியுது சார். ஒரு நாள் கூட விடாம அனுப்பிச்சு விட்டுட்டு இருக்காங்க. அதுதான் டூருக்கு போயிட்டு வந்துட்டு எதுவா இருந்தாலும் பாத்துக்கலாம்னு பார்த்தேன். ஆனா இன்னைக்குமே லெட்டர் வந்திருக்கு. நான் இதை அர்ஜுன் கிட்ட கூட சொல்லலடா. அர்ஜுன் கிட்ட சொல்லிட்டு அவர் ஏதாவது ஃபீல் பண்ணிடுவாரோ அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கேன்டா.
மாமா என்ன ஃபீல் பண்ண போறாரு? போய் பேசாம மாமா கிட்ட சொல்ல.
வேணாம்டா, அவர் அப்புறம் கோவப்பட்டு ஏதாவது ஃபீல் பண்ணிட்டாருன்னா போச்சு விடு.
சரி விடு, யாரு என்னன்னு கண்டுபிடிச்சிடலாம்.
அதை செய் சாம், எனக்கு தூக்கமே வர மாட்டேங்குது இந்த பிரச்சனைனால. யாரா இருக்கும் என்னவா இருக்கும்னு யோசிச்சு யோசிச்சு எனக்கு தூக்கம் வர மாட்டேங்குதுடா.
அதெல்லாம் நீ ஃப்ரீயா விடுக்கா, பாத்துக்கலாம். இந்த தம்பி இருக்கும்போது உனக்கு என்ன கவலை, ஃப்ரீயா விடு. அப்பயும் மேடம் கேட்டாதான் சொல்லுவீங்க, நீங்களா சொல்ல மாட்டீங்க உங்க பிரச்சனையில.
அது என்ன ஏதுன்னே தெரியல உன்கிட்ட சொல்லி அப்புறம் நீயும் குழம்பிட்டு உட்காந்துட்டு இருப்ப, அதனாலதான்.
இருந்தாலும் பரவாயில்ல, என்கிட்ட சொல்ல வேண்டியதுதானே. உனக்கு தான் குழப்பமா இருக்குல்ல, உன்னோட குழப்பத்தை எத்தையாவது சொன்னாதான் தீர்த்து வைக்க முடியும்க்கா. உன் மனசுக்குள்ளேயே போட்டு வச்சிருந்தா தீர்த்துட முடியுமா? எதுவா இருந்தாலும் சொல்ல பழகிக்கோக்கா. மாமா கிட்ட கூட சொல்ல தேவையில்ல, என்கிட்ட சொன்னா போதும், நான் பாத்துக்கிறேன் எல்லாமே.
அதுதான் தம்பி சொல்லிட்டல, இதுக்கு மேல என்ன பண்ண முடியுமோ பண்ணிக்கோ.
சரி, அந்த லெட்டரை பத்திரமா தானே வச்சிருக்க?
ஒரு லெட்டரை கிழிச்சு போட்டேன், இன்னும் ஒரு மூணு நாலு லெட்டர் இருக்கு. அதை எங்கேயோ வச்சு எங்க வச்சுன்னு தெரியல சாம். அது அங்க எங்கேயாவது இருக்கும் சாம்.
நீ கவலையே படாத, பாத்துக்கலாம் விடு.
இந்த பிரச்சனையை தீர்த்துருவ தானே சாம்? எனக்கு இதனால தூக்கமே வர மாட்டேங்குதுடா. என்ன ஏதுன்னு கண்டுபிடிச்சு சொல்றா சீக்கிரம்.
நீ கவலையே படாத, நான் பாத்துக்கிறேன். நான் இருக்கும்போது உனக்கு என்ன கவலை, நான் பாத்துக்கிறேன்.
சீக்கிரமா மட்டும் இருடா, இந்த அக்கா உனக்கு ஒன்னாலும் கொன்று வேண்டாம்.
அதெல்லாம் விடுக்கா, நான் பாத்துக்கிறேன். நீ எதுக்கு ஃபீல் பண்ற விடு. அதான் இந்த தம்பி கிட்ட சொல்லிட்டேல, இந்த தம்பி எல்லாமே பாத்துப்பான். இந்த தம்பி உன்னை கஷ்டப்பட வைக்க மாட்டான். யாரு என்னன்னு பார்த்து நான் கண்டுபிடிச்சிட விடு.
தேங்க்யூடா.
இந்த தம்பி கூட thank you சொல்லலாமா?
சரிப்பா விடு.
உறங்கும் போதும் இவனின் கவனம் உறங்கிப் போகாது. கனவில் கூட காவல் செய்யும் கடமை மறவாது. உலகமே இவளென இவன் வாழும் அழகை.
சாம், உனக்கு ஞாபகம் இருக்கா? இந்த பிரச்சனையில அதெல்லாம் மறந்துட்டேன் சார். உன் அக்கா உன்கிட்ட சொன்னா ஞாபகம் இருக்கா? அவளுக்கு ஏதோ ஒரு லெட்டர் வந்துகிட்டே இருக்குன்னு சொன்னாடா. என்னடா இதை போய் மறந்துட்டேன் சார். இந்த பிரச்சனையில அதை விட்டுட்டேன் சார். நீ எனக்கு என்னமோ அந்த லெட்டர் அனுப்பிச்சு விட்டவங்க தான் ஏதோ பண்றாங்கன்னு நினைக்கிறேன். முதல்ல அந்த லெட்டரை போய் பாரு. அக்கா எங்க வச்சான்னு தெரியல, எனக்கு சொல்லவும் இல்லையே. வீட்டுக்குள்ளதான் கண்டிப்பா எங்கேயாவது இருக்கும். நீ போய் அந்த லெட்டரை முதல்ல பாரு சார். இதை விட்டுட்டு மித்த எதுவும் நீ யோசிச்சுட்டு இருக்க சார். இதை யோசி, நீ போய் முதல்ல லெட்டரை பாரு என்ன ஏதுன்னு. வீட்டுல ஒரு பேப்பர் இருக்கலாம், இத்தனை பேப்பர் இருந்தா எப்படிதான் கண்டுபிடிக்கிறது? இதுல எல்லாத்தையும் தூக்கி போட்டாச்சு, எதுலயுமே காணும். எங்கடாவும் அக்கா வச்சிருப்பா? ஒரு விஷயத்த மறந்துட்டு அந்த ஸ்டோரேஜ் ரூம்ல அந்த கபோர்டு இருக்கலாம். எனக்கு என்னமோ அங்கதான் இருக்கும்னு நினைக்கிற. போய் பாரு சார். புக்குக்குள்ள வச்சு வேற எங்கேயாவது பூட்டி வச்சிருக்கலாம் அக்கா. எதுக்கு ஸ்டோரேஜ் ரூம்ல போய் போட்டா? புக்குக்குள்ள வச்சு நல்லா மூடி வச்சிருக்கா. அப்படியே நல்லாவே தெரியுது. அதுல இல்ல புக்குக்குள்ள பத்திரமா வச்சு மூடி வச்சிருக்காள்னு நினைப்பு. ஆமா, எடுத்து படிச்சிருக்கணும் என்ன புக்குன்னு. அப்ப இருக்கும் அக்காவுக்கு. ஏன்டா அக்கா இந்த தேவையில்லாத வேலை எல்லாம் பாக்குறாலும் தெரியும், அரைச்சு வைக்கிறது கூட தெரியல அக்கா. ஏங்கா ஏ சாம் விளையாடாதடா, முதல்ல படிடா என்ன இருக்குன்னு. இதுல என்ன ஏதோ மிரட்டி எழுதியிருக்க மாதிரி இருக்கு. என் பையனை ஜெயிலுக்கு அனுப்பிச்சுட்டா அதுக்குன்னு பழி வாங்குவேனா? இது காலேஜோட பிரச்சனை தானே. அக்கா இதை பத்தி எதுவும் நம்ம கிட்ட சொல்லவே இல்லை அன்னைக்கு. என்னக்கா முக்கியமான விஷயத்த நீ என்கிட்ட சொல்ல மறந்துட்ட அன்னைக்கு? என்ன பிரச்சனை? இப்ப ஏதாவது காலேஜ்ல பிரச்சனையா இருக்குமா? எனக்கு என்னமோ இப்ப இருக்க காலேஜ்ல தான் ஏதோ பிரச்சனை நினைக்கிற. போய் விசாரி சார். அரை மணி நேரமா வெயிட் பண்ண வச்சிட்டோம். வாங்க சார், என்ன வேணும்? கையில ஒருத்தவங்க இங்க வேலை செஞ்சுட்டு இருக்காங்க. ஆமா, அவங்க இன்னைக்கு காலேஜ் வரலையே. உங்க காலேஜ் வந்து ஒன் வீக் ஆயிடுச்சு. ஆமா சார், வீட்டுல கொஞ்சம் பிரச்சனை, அதனாலதான். இல்ல இந்த காலேஜ்ல ஏதாவது பிரச்சனை ஏதாவது நடந்திருக்கா சார்? இந்த காலேஜ்ல நிறைய பிரச்சனை நடந்திருக்கே. ஐயோ கடவுளே.
ஐ மீன் அக்கானால ஏதாவது பையன் ஜெயிலுக்கு போயிருக்கானா, அந்த மாதிரி ஏதாவது நடந்திருக்கா? என்னங்க காலேஜ் பேரை டேமேஜ் பண்ண வந்திருக்கீங்களா? அப்படியெல்லாம் எதுவும் இல்ல. ஐயோ, இவன் வேற புரிஞ்சுக்க மாட்டேங்கிறான் என் நிலைமை. இது கொஞ்சம் சீரியஸான விஷயம், ப்ளீஸ் ஏதாவது இருந்தா சொல்லுங்க. நான் இங்க முப்பது வருஷமா வேலை செஞ்சுட்டு இருக்கேன். நீ முப்பது வருஷம் வேலை செய், நாற்பது வருஷம் வேலை செய், கேட்கிற கேள்விக்கு பதிலும் சொல்லுடா. அதை விட்டுட்டு முப்பது வருஷம் வேலை செஞ்சு நாற்பது வருஷம் வேலை செஞ்சுன்னு. முப்பது வருஷமா வேலை செஞ்சிருக்கேன், ஆனா எந்த பிரச்சனையும் இங்க நடக்கல. அதுவும் கயல் மேம்னால எந்த பிரச்சனையும் இங்க வந்தது கிடையாது. நல்லா தெரியுமா சார்? முப்பது வருஷமா வேலை செஞ்சுட்டு இருக்கேன்னு சொல்றப்பா. இல்ல சார், ஏதாவது மறந்துருக்க போறீங்க சார். எனக்கு நல்லா ஞாபகம் இருக்கு, அந்த மாதிரி எந்த பிரச்சனையும் நடக்கல. அது இல்லாம இங்க இருந்து ஜெயிலுக்கு ஒரு பையன் கூட போனது கிடையாதுப்பா. அந்த மாதிரி எந்த பிரச்சனையும் வந்தது இல்லையா? நீ என்னப்பா காலேஜ் பேரை டேமேஜ் பண்றதுலயே இருக்க? அந்த மாதிரி எல்லாம் எதுவும் நடக்கலன்னு சொல்லிட்டு தானே இருக்கேன். ரொம்ப thanks sir இந்த இன்ஃபர்மேஷனை கொடுத்ததுக்கு. நான் வரேன் சார். இதுக்காக ஆஃப் அன் அவரை வெயிட் பண்ண வச்சுட்டான். இவன் இருக்கானே பாச்சா, ஏன் தான் அப்படி பண்றாங்களோ தெரியல. அர்ஜென்ட்னு வந்தா கூட ஆஃப் அன் அவர் வெயிட் பண்ண வைப்பாங்க போல. சார் இன்னொரு விஷயம், ஒருத்தவங்க வந்திருக்காங்க. I think நீங்க பிஸியா தான் இருந்தீங்கன்னு நினைக்கிறேன். நான் அங்க இருந்து பாத்துட்டு தான் இருந்தேன். என்ன ஏதுன்னு கொஞ்சம் கூப்பிட்டு கேட்க பழகிக்கோங்க சார். அவங்க எந்த அர்ஜென்ட் வந்திருக்காங்க, என்னாச்சு எதுவும் தெரியாம நீங்க பாட்டுக்கு அரை மணி நேரம் கழிச்சு வாங்கன்னு சொல்லிட்டீங்க. அதனால இதுக்கு மேல தயவு செஞ்சு சும்மா இருந்தீங்கன்னா யார் ஏதாவது வந்தாங்கன்னா கேட்க பழகிக்கோங்க சார். எனக்கு நீ சொல்லி தெரியா? சொல்லி தரல சார், இந்த மாதிரி நிறைய பேர் கஷ்டப்படக்கூடாதுன்னு சொன்னேன், அவ்வளவுதான். அவங்க என்ன எமர்ஜென்சிக்கு வந்திருக்காங்கன்னு நமக்கு தெரியாது சார். சோ வரவங்க நீங்க ஃப்ரீயா இருந்தீங்கன்னா கண்டிப்பா கேளுங்க சார். இல்லனா ஃப்ரீயா யார் இருக்காங்களோ அவங்க கிட்ட கொண்டு போய் விடையாவது சொல்லுங்க சார். அதை விட்டுட்டு ஃப்ரீயா இருந்தும் பேசாம இருக்கிறது ரொம்ப தப்பு சார். இதை நீங்க கம்ப்ளைண்டா கூட எடுத்துக்கலாம் சார். நீ கிளம்புப்பா, நான் பாத்துக்கிறேன். ஆமா, நீ அந்த கையலுக்கு யாரு? ஏன் சார் கையில கவ திட்டலான்னு ஏதாவது நினைப்பா? அது இல்லாம நீங்க இதை முதல்லயே பண்ணிருக்கணும் சார். நான் யாருன்னு கேட்கணும், அதுக்கப்புறம் தான் சார் நான் கேட்கிற கேள்விக்கு நீங்க பதில் சொல்லிருக்கணும். யார் என்ன வந்தாலும் நீங்க பாட்டுக்கு இன்ஃபர்மேஷனை மொத்தத்தையும் தூக்கி கொடுத்துறாதீங்க. நான் கையிலக்காவோட தம்பி. சரி ஓகேப்பா, நான் எங்கேயோ பார்த்த மாதிரி இருந்துச்சு, அதனாலதான் நான் உங்ககிட்ட சொன்னேன். மத்தபடியெல்லாம் எதுவும் இல்லப்பா. இந்த காலேஜ்ல தான் நானும் படிச்சேன். அது வேந்து சாருக்கு ஞாபகம். இவருக்கெல்லாம் எங்க இருந்துதான் ஞாபகம் இருக்க போதோ தெரியல. சரி, டைம் வேஸ்ட் பண்ணிட்டடா இங்க வந்தது. வெளியில போசன் தயவு செஞ்சு. இந்த காலேஜ்ல இந்த பிரச்சனை இல்லைன்னா வேற எந்த காலேஜ்ல தான் நடந்துச்சு? அக்கா ரெண்டே காலேஜ்ல தான் மொத்தமா வேலை செஞ்சிருக்கா. ஒன்னு இந்த காலேஜ், இன்னொன்னு இன்னொரு காலேஜ். அதுலதான் போய் அக்கா கம்ப்ளைண்ட் கொடுத்தா. நானும் தானே இருந்தேன். ஓ சாம், அந்த காலேஜ்லயே போய் கேளு சாம், அந்த பையன் யாரு என்னன்னு போய் கேளு சாம். அப்பதான்டா உன் அக்காவை கண்டுபிடிக்க முடியும். சீக்கிரம் போ. சார் யார் நீங்க? நான் தான் சொல்லிட்டேன் உள்ளார யாரும் இல்லைன்னு. நான் இங்க இல்லைன்னு சொல்லி தானே வார்ட் பாய் கிட்ட சொல்லி அனுப்பிச்சுட்டேன். இங்க எல்லாம் தான் பேசிட்டு இருக்கீங்களா சார்? அப்ப நான் யாருன்னு உங்களுக்கு நல்லாவே தெரிஞ்சிருக்கா தானே சார்? நீ யாருப்பா முதல்ல வெளியில போப்பா. அப்ப ஏன் சார் என்ன பார்த்து இவ்ளோ பயப்படுறீங்க நீங்க? ஏற்கனவே செம்ம டென்ஷன்ல இருக்கேன், நீயும் டென்ஷன் ஏத்திட்டு இது பண்ணாத. கேக்குற கேள்விக்கான பதில மட்டும் சொல்லு. ஏ என்னால சொல்ல முடியாது, வெளியில போடான்னு. இல்ல வாட்ச்மேனை கூப்பிட்டு வெளியில தள்ளட்டுமா? முடிஞ்சா கை வச்சு பாடுறா. பொறுமையா கேக்குறேன், தயவு செஞ்சு நான் கேக்குற கேள்விக்கான பதில சொல்லிடு. சொல்ல முடியாதுடா. உன் அக்கா இந்த காலேஜ் என்ன பண்ணான்னு எனக்கு நல்லா ஞாபகம் இருக்கு. ஞாபகம் இருக்கா? மறுபடியும் இழுத்து மூடுற மாதிரி பண்ணிக்காத. நான் கேக்குறதுக்கான பதில மட்டும் சொல்லு. அக்கா பண்ணதுக்கு நீ கேக்குற கேள்விக்கு நான் என்ன பதில் சொல்ல? உன் அக்கா கிட்டே கேளு. ஏற்கனவே அக்காவை காணோம், நான் செம்ம டென்ஷன்ல இருக்கேன். திரும்பி டென்ஷன் ஏத்தா. ஓ காணமா, அவ பண்ணதுக்கு எல்லாத்துக்கும் அனுபவிக்கட்டும். என் காலேஜையே அழிக்கணும்னு நினைச்சாலே தேவைதான் அவளுக்கு. என்ன சொன்ன? தப்பெல்லாம் நீங்க பண்ணிட்டு என் அக்கா மேல பழி போடுறியா? இதுல என் அக்கா அனுபவிக்கட்டும். விட்றா கலர் விட்றா.
ஏய், விடுறா. என் அக்கா கஷ்டப்படணுமா? இரு, நீ கஷ்டப்படிப்போ. பொறுமையா கேக்குறேனே ரொம்ப பண்ற. இப்ப எப்படி பதில் சொல்லுவியா? அதுக்கு அடிச்சுதான் கேப்பியாடா? மரியாதையா கேட்கும் போதே நீ சொல்லிருக்கணும். அடிச்சுதான் கேட்டுதான் சொல்லுவேனா அப்படிதான் அடிப்பேன். மரியாதையா சொல்லி என் அக்கா எந்த பையனை ஜெயிலுக்கு அனுப்பிச்சு விட்டா இப்ப சொல்ல போறியா இல்லையாடா? அதுக்கு காரணம் என்ன? என்ன பிரச்சனை? உங்க காலேஜ் மேல எதுக்கு அக்கா கேஸ் கொடுத்தா? கேஸ் கொடுத்தும் நீங்க எப்படி வெளியில வந்தீங்க? எப்படியோ அந்த உனக்கு என்னடா மறுபடியும் அடி வாங்கணுமாடா? இங்க காலேஜ் மேனேஜ்மெண்ட் ட்ரக்ஸ் வித்துட்டு இருந்தாங்க. ஓ, இந்த வேலையில வேற நீங்க பாத்துட்டு இருக்கீங்களா? காலேஜ் வரது எதுக்காக? நல்ல புத்தி கொடுக்கணும்டா. காலேஜ்ல ஆசிரியரா இருக்கவர் குருவுக்கு சமம்டா. ஆனா நீங்க என்ன பண்ணி வச்சிருக்கீங்க? அதையே ஒரு வியாபாரமா பண்ணிட்டு இருக்கீங்க. காலேஜுக்கு வர பசங்களே நீங்க கெடுத்துட்டு இருந்திருக்கீங்க. இல்ல என்னடா நடக்குது இந்த காலேஜ்ல? பேரண்ட்ஸ் எல்லாம் நம்பி விட்டா இதுதான் நிலைமையா? வரவங்க எல்லாத்தையும் நீங்க கெடுத்துட்டு இருந்திருக்கீங்க. சோ இது என் அக்கா பண்ண தப்பே கிடையாது. அப்புறம் எப்படி அந்த பையன் ஜெயிலுக்குள்ள போனான்? பதில் சொல்ல முடியுமா முடியாதா? சொல்லுடான்னு சொன்னேன். அது எப்படியோ நடந்துச்சு, உங்களுக்கு எல்லாம் என்னடா? சொல்லலன்னு வச்சுக்கோ, என் காலேஜை இழுத்து மூடிட்டு கிளம்பிடுவேன். மரியாதையா சொல்லிடு. இருக்க கோவத்துக்கு தயவு செஞ்சு என்கிட்ட இருந்து அடி வாங்காம போயிடாத சொல்லு. என் அக்கா காலேஜ் மேலதான் கம்ப்ளைண்ட் கொடுத்திருக்கா, அவன் எப்படி மாட்டேனா? அவன் மேல நாங்க தான் கம்ப்ளைண்ட் கொடுத்தோம். எதுக்கு நீங்க கொடுத்தீங்க? அப்புறம் எதுக்கு அக்கா தான் கம்ப்ளைண்ட் கொடுத்தான்னு சொன்னீங்க? உங்க அக்கா மாட்டணும்னு சொல்லி தான் சொன்னோம். இல்ல எனக்கு புரியல, நீங்க எல்லாம் வச்சு விளையாடுறதுக்கு என் அக்கா அந்த பொம்மைன்னு நினைச்சிட்டு இருக்கீங்களா? அவனை பொறுத்த வரைக்கும், அவங்க அம்மாவை பொறுத்த வரைக்கும் இவனாலதான் ஜெயிலுக்கு போனான்னு நினைச்சிட்டு இருக்காங்க. உன் அக்கா தான் காலேஜ் மேல கம்ப்ளைண்ட் கொடுத்தா நாங்க அந்த பையன் மேல போட்டு விட்டோம். அதனால ரெண்டு மூணு பசங்களை காலேஜ்ல இருந்து கைது பண்ணிட்டு போனாங்க. எனக்கு புரியல, நீங்க தப்பெல்லாம் பண்ணுவீங்க, அந்த பசங்க மாட்டணும். இதுல என் அக்காவை வேற மாட்டி விட்டுருக்கீங்க. என் அக்கா உங்க மேல தானே கம்ப்ளைண்ட் கொடுத்தா, எதுக்கு மாட்டி விட்டீங்க? அத எத்தனை நாள் அதை நினைச்சு வருத்தப்பட்டிருக்கா தெரியுமா? இதுல அவங்க அம்மா எத்தனை டைம் எங்க அக்காவை திட்டிருக்காங்கன்னு உனக்கு தெரியுமாடா? முதல்ல இதுல இந்த காலேஜுக்காக அவ அந்த பழியை ஏத்துக்கிட்டா. உங்க பையன் மேல தப்பு இருக்கு, நான் தான் கம்ப்ளைண்ட் கொடுத்தேன். எப்படா உங்களால இப்படி இருக்க முடியுது? ஒரு நாள் அந்த பையன் இந்த காலேஜுக்கு ட்ரிங்க்ஸ் பண்ணிட்டு வந்திருந்தான். கயல் பார்த்து அதை வார்ன் பண்ணா அவனுக்கு அது சுத்தமா பிடிக்கல. ரெண்டு பேத்துக்கும் சண்டை தான் வரும் எப்போதுமே. அதை வச்சுதான் இந்த பிரச்சனையை நாங்க கொண்டு வந்தோம். இல்ல எனக்கு புரியல, அதுக்கு என் அக்கா என்னடா பண்ணா? உங்க காலேஜ் மேல இருக்க தப்ப ஒரு பையன் மேல போட்டதே தப்பு. இதுல என் அக்கா தான் கம்ப்ளைண்ட் பண்ண வேற சொல்லி வச்சிருக்கீங்க நீங்கல்ல. அக்கா உங்க மேல கம்ப்ளைண்ட் கொடுத்திருக்கா, நீங்க அதை மாத்திட்டு கடைசியில என் அக்கா மேல பழி போட்டீங்கல்ல, அதை எப்படி என் அக்காவை நம்ப வச்சீங்க? இவன் மேலதான் நீ தான் கம்ப்ளைண்ட் கொடுத்தேன்னு எஃப்ஐஆர் காட்டிட்டாரு. இல்லன்னு யாராவது கால் பண்ணாங்கன்னு தெளிவா போலீஸ்காரர் சொல்லிட்டாரு. ஆனா எங்க சைட்ல இருந்துதான் ஒரு பொண்ணு போன் பண்ணி சொன்னோம். நாங்க தான் சொல்ல வச்சோம் கைரன் பேர் சொல்லி. அதை கரெக்டா அவங்க அம்மா பாத்துட்டாங்க. நான் தாண்டா உன் அக்காவை மாட்டி விட்டேன். இப்ப என்னடா இந்த காலேஜ் இதுக்கு மேல எப்படி நடக்குதுன்னு நானும் பாக்குறேன்டா. இழுத்து இந்த காலேஜையும் மூட வைக்கிறேன்னா இல்லையான்னு பாரு. என் அக்காவுக்கு என்ன தப்பு பண்ணீங்களோ அதை நீங்க தான் செஞ்சீங்கன்னு சாரி கேட்க வைக்கிறேன்னா இல்லையான்னு பாரு. உன் அக்கா எங்க மேல கொடுத்த கம்ப்ளைண்ட்டையே மாத்திட்டோம். இதை எங்கனால பண்ண முடியாதா? எப்படி காலேஜ் இழுத்து மூடுற நாங்களும் பாக்குறோம். ஓ அவ்வளவு தைரியமா? பாத்துக்கலாம்டா. என் அக்காவுக்கு ஒண்ணுன்னா நான் எவ்வளவு தூரம் இறங்குவேன்னு உனக்கு தெரியாதுல. இதுக்கு மேல பாப்பேன் இந்த சாம் யாருன்னு. தப்பே பண்ணாத என் அக்கா இத்தனை வருஷமா கஷ்டப்பட்டுட்டு இருந்தா நீங்க எல்லாம் தப்பு பண்ணிட்டு சந்தோஷமா இருந்திருக்கீங்கல்ல. அந்த அம்மா நிலைமைய நினைச்சு பாத்தீங்களாடா? நீங்க பண்ணிட்டு அந்த அம்மா என்ன நினைச்சிருப்பாங்க என் அக்காவை? என் அக்காவை அங்க தப்பு காட்டிட்டீங்க, அவங்க பையனையும் அங்க தப்பு காட்டிட்டீங்கல்ல. இன்ன வரைக்கும் அதுக்காக எத்தனை டைம் அழுந்திருக்கா தெரியுமா? ஏதோ ஒரு விஷயத்துல அக்கா தான் ஏதோ தப்பு பண்ணிட்டாலும் நினைச்சிட்டா. ஈஸியா நம்பிடுவான்னு சொல்லிட்டு நீங்க பண்ணிருக்கீங்கல்ல.
பாத்துக்கிறேன். இதுக்கு மேல இந்த காலேஜ் எப்படி நடக்குதுன்னு நானும் பாக்குறேன். உனக்கு ஆப்பே நான் தான் வரேன். ஏ முடிஞ்சா பாத்துக்கோ. உன்னால இந்த காலேஜை இழுத்து மூடவே முடியாது. உன் அக்கானாலே பண்ண முடியல, நீ பண்ணிருவியா? உன் அக்கா கண்டுபிடிச்சிட்டே ஒண்ணும் பண்ணாம தான் இந்த காலேஜை விட்டே போனாவ. அவன் மேலேயே பழைய தூக்கி போட்டுட்டு வெளியில போக வச்சோம். உன்னை எங்கனால முடியுமாடா? நீ ஏன் அவளை விட சின்ன பையன், உன்னால முடியுமா? நீ எல்லாம் என் கால் தூசிக்கு தம்பி. ஓ, உன் கால் தூசினா இருக்குடா உனக்கு. திரும்பி வந்து இந்த காலேஜை இழுத்து மூட வைக்கல, என் அக்காவையே இந்த காலேஜை இழுத்து மூட வைக்கிறனா இல்லையான்னு பாரு. உனக்கு ஒண்ணு தெரியாதே, நான் என் அக்கா மேலையும் என் தங்கச்சி மேலையும் ரொம்ப பாசமா இருக்கேன். ரெண்டு பேத்துக்கு ஏதாவது பிரச்சனை வந்துச்சு நான் சும்மா இருக்க மாட்டேன். இல்ல என் அக்காவையே நம்ப வச்சிருக்கீங்கல்ல, பாத்துக்கிறேன். என் அக்காவுக்கு ஒண்ணுன்னா நான் சும்மா இருக்க மாட்டேன். என் அக்காவை வச்சு என் அக்கா கையாலே இந்த காலேஜை நான் மூட வைக்கிறேனா இல்லையான்னு பாருடா. இத நான் செஞ்சே காட்டுவேன். உன் கால் தூசி நான் சொல்றேன், நீ இருக்கு. இந்த தூசி என்ன பண்ணும் நல்லா பாத்துக்கோ. அவன் வீடு எங்க? யார் வீடு? உன் அப்பா வீடு. அந்த பையனோட வீடு எங்க, அட்ரஸ் எங்க, எல்லாம் எனக்கு இப்ப வேணும். நீ யாரு இந்த காலேஜ்ல வந்து கேக்குறதுக்கு? நீ யாரு முதல்ல இந்த காலேஜுக்கு? இந்த காலேஜுக்கு ஆப்பு வைக்க வந்தவனே நான் தான். இன்னமும் அந்த வேலையை பார்த்துட்டு இருந்தேன்னு வச்சுக்கோ, ஏன் உனக்கு இருக்கு. நீ சொல்லலன்னா பரவாயில்லடா, நான் பாத்துக்கிறேன். இந்த காலேஜ்ல யாரையும் எனக்கு தெரியாதுன்னு நினைச்சிட்டு இருக்கியா? இல்ல என் அக்காவுக்கு ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்ட் இல்லன்னு நினைச்சிட்டு இருக்கியா? நான் பார்த்து நான் கேட்டுக்கிறேன். நீ சொல்லணும்னு அவசியமே இல்லடா எனக்கு. சின்ன பையன்லாம் சவால் விட்டு ஜெயிக்கிறேங்கிறான், நம்புற மாதிரியா இருக்கு. உன் அக்காவும் இந்த ஏஜ்ல வந்துதான் சொன்னா, அவனாலேயே ஒண்ணும் கிழிக்க முடியல, நீ கிழிக்க போறியா? நீங்களாம் எங்களுக்கு சின்ன பசங்கடா, கிளம்புங்கடா. இதை விட பெரிய ஆளெல்லாம் நாங்க பாத்துட்டோம், கிளம்புங்க. இதை விட பெரிய ஆளுங்களை கூட நீ பாத்துருக்கலாம், ஆனா என்ன மாதிரி ஆட உன்னால பார்க்க முடியாது. அக்கா தங்கச்சி மேல எவ்வளவு பாசம் வச்சிருக்குன்னு உனக்கு தெரியாத பத்தியா? அதனால இவ்வளவு வாய் பேச பைத்தியக்கார மாதிரி பாசம் வச்சுட்டு நீ அலடா. எனக்கு என்ன இந்த காலேஜ தர மட்டமா ஆக்குறனால என் பாரா. அறிவு கெட்டவனுங்களா, எவ வந்தாலும் உள்ளார விட்டுருவீங்களாடா? சார் என்ன சார், அவங்க உங்க சொந்தக்காரங்கன்னு சொல்லிதான் சார் உள்ளார வந்தாங்க. ஆமா, எவன் எது சொன்னாலும் விளையாட விட்டுருங்க. ஆ ஓகே சார். டே அறிவு கெட்டவனே, அவன் யாரு என்னன்னு விசாரிக்க மாட்டீங்க? ஏன் சார், என்ன சார் ஆச்சு? இனிமே எவன் வந்தாலும் உள்ளார விட்டு பாருங்கடா, உங்களுக்கெல்லாம் இருக்கு. ஏன் சார் ரொம்ப அடிச்சிட்டாரோ சார்? பேசாம கிளம்பிடுறா, உள்ளார விடாதீங்கன்னு சொல்லி விட்டு வேற வச்சிருக்கீங்களா? கிளம்புங்கடா. ஓகே சார். ஹீரோ நான் என்ன சொல்லணும்? நீங்க தானே சார் கிளம்புங்கன்னு சொன்னீங்க. என்னமோ பண்ற, நான் சொல்ற விஷயத்த மட்டும் நல்லா கேளு. ஆ சொல்லுங்க சார். காலேஜ்ல எது பண்ணாலும் ஜாக்கிரதையா பண்ணுங்கடா. ஆ ஓகே சார், இது எப்போதும் நடக்கிறது தானே சார். எதுக்கோ கொஞ்சம் சேஃப்டியா இருங்கடா. இப்ப வந்துட்டு போனால தயவு செஞ்சு இனிமே இந்த காலேஜுக்கு வந்தானா அவனை விடாதீங்க. இப்ப வந்துட்டு போனவனோட பேக்ரவுண்ட் எனக்கு முழுசா வேணும் சார். அவன் பேக்ரவுண்ட் நாங்க எப்படி சார் கண்டுபிடிக்கிறது? அவன் எங்க சொத்து வச்சிருக்கானோ, எந்த இடத்துல இருக்கானோ எங்களுக்கு எப்படி சார் தெரியும்? எரும மாடே, அவன் எந்த ஆபீஸ்ல வேலை செய்யறான், எங்க இருக்கான், இப்ப என்ன பண்ணிட்டு இருக்கான், இதெல்லாம் மட்டும் கண்டுபிடிச்சு சொன்னா போதும்டா. ஆ ஓகே சார், இதுதானே, நீங்க ஃப்ரீயா விடுங்க, நாங்க பாத்துக்கோ சார். அவன் எந்த கம்பெனில வேலை செய்யறானோ அந்த ஓனரை நான் பார்த்தே ஆகணும்.
ஏன் சார் பிசினஸ் விஷயமா ஏதாவது பேச போறீங்களா சார்? காலேஜ் இழுத்து மூடி ஏதாவது பிசினஸ் ஏதாவது வைக்க போறோமா சார்? டேய் வாய மூடுறா, நீயும் காலேஜ் இழுத்து மூடுறா அதை மூடுறேன்ட்டு அமைதியாடுறா. ஓகே சார், இப்ப என்ன உங்களுக்கு அவனோட டீட்டெயில் தானே சார் வேணும், பாத்துக்கலாம் விடுங்க. நான் பாத்துக்கிறேன் சார், நீங்க கவலையே படாதீங்க. நான் வரேன் சார். போங்க போய் தொலைங்க எல்லாரும். ஓகே
மாமா என்ன சொல்றீங்க மாமா?
அண்ணா அண்ணா சொல்லுப்பா தம்பி. அண்ணா ஒன் கப் காஃபி கொஞ்சம் சூடு இல்லாம அண்ணா, லைட் சூடு போதும். ஆ ஓகே.
அண்ணா உனக்கு கேட்டுச்சா மாமா என்ன சொன்னாங்கன்னு? அவங்க தேடியும் அக்கா கிடைக்கலையாண்ணா. அண்ணா நீ என்ன பண்ணிட்டு இருக்க? சிரிச்சு காஃபி குடிச்சிட்டு இருக்கனா?
இப்ப நான் என்ன பண்ணணும், அழுகணுமா? ஏன் அஞ்சலி, நான் ஏன் அழுகணும்? நம்ம அக்கா என்ன சின்ன குழந்தைய காண போறதுக்கு? சார் நான் உண்மையை தான் சொல்லிட்டு இருக்கோம், உன் அக்காவை எங்க தேடியும் கிடைக்கல சார். நாங்க ரெண்டு நாளா தேடிட்டு இருக்கோம் சார். சரி மாமா, ரெண்டு நாளா தேடிட்டு இருக்கேன், ஏன் எங்க கிட்ட எல்லாம் சொல்லல? இல்ல ஏற்கனவே உங்களுக்கு உடம்பு சரியில்லை, அதனால சொல்லக்கூடாதுன்னு தான்டா. இப்ப என்ன அக்கா இங்க இங்கே தான் இருப்பா, அமைதியா இருங்க மாமா. நீங்க ஏன் இவ்ளோ பயப்படுறீங்க?
சார் உனக்கு புரியலையா? ரெண்டு நாளா தேடி அக்கா கிடைக்கலன்னு சொல்லிட்டு இருக்காங்கடா. இது விளையாடுற டைம் இல்ல சார்.
அதெல்லாம் அக்கா வந்துருவா, நீங்க தான் ஓவரா பயப்படுறீங்க, அமைதியா இருங்க.
சார் நீ விளையாண்டுட்டு இருக்க சார்.